இழந்ததாகவே இருந்தாலும் ஒரு காலத்தில் என்னுடையதாக இருக்கவே படைக்கப்பட்டிருந்தது. நேர்மறையான சிந்தனையுடையவர்களை கொல்வதற்கு எந்த விஷமும் இல்லை. எதிர்மறையான சிந்தனையுடையவர்களை காப்பாற்ற எந்த மருந்தும் இல்லை. எல்லாவற்றிலும் குறை கண்டு எல்லோரையும் குறைபேசி வாழும் எவரும் நிரந்தர வாழ்வை வாழ முடியாது. உலகின் சிறந்த ஜோடி சிரிப்பும் கண்ணீரும் தான். இரண்டும் அடிக்கடி சந்திப்பதில்லை. சந்தித்து கொண்டால் அது ஒரு அழகிய தருணம். என்னை சுற்றி நடப்பவற்றை நான் அறியாமல் இல்லை. ஆனாலும் அவை திரும்பி பார்க்க தகுதியுடையவை அல்ல. வேறு வழியின்றி போராடும் ஜீவனின் வலி வார்த்தைகளில் அடங்காது. நீ செய்யும் காரியம் தவறாகும் போது, நீ நடக்கும் பாதை கரடுமுரடாய் தோன்றும் போது, உன் கையிருப்பு குறைந்து கடன் அதிகமாகும் போது, உன் கவலைகள் உன்னை அழுத்தும் போது அவசியமானால் ஓய்வெடுத்துக்கொள். ஆனால் ஒருபோதும் மனம் தளராதே. எந்த வழியிலும் குறையற்ற நிலைக்கு முயற்சி செய்யாதே. குறைகளில்லாத மனிதனாக மாற முயற்சிப்பது மனநோய். மனிதனாக இரு. இனி வாழ்க்கையில் பணம் முக்கியமில்லை என்று நினைக்கும் போதுதான் ஐநூறு ரூபாய் தாள் ஒன்று கீழே கிடக்கிறது. எதையும் பொருட்படுத்தாமல் இருக்கும் ஒருவனின் முன்பாதி வாழ்க்கை அனைத்தையும் பொருட்படுத்தியவனாய் இருந்திருக்கும். பிரச்சனைகளை தவிர்க்க வேண்டுமெனில் சிலரிடம் கேள்வி கேட்கக்கூடாது. சிலரின் கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடாது.